ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே சுந்தரி வந்துட்டு வாசலில் நின்றுட்டு தர்மம் கேட்குற மாதிரி, அம்மா வீட்டில் யார் இருக்கிறது, என்னங்க ஆகாஷ் அப்படின்னு கத்துறாங்க. பார்த்தா எல்லாரும் வர்றாங்க. யார் இந்த நேரத்தில் கத்திட்டு இருக்குது அப்படின்னு இங்கே இவ்வளோ பார்த்தோன்னே சே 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 அப்படின்னு வாராரு. வந்தோன்னே சுந்தரி புருஷன் என்ன பண்ணுறாங்க, ஏய் உனக்கு அறிவே இல்லையா, எதுக்கு நீங்கள் வந்த, போடி வெளியே அப்படிங்கிறாங்க. நான் வெளியில தான் நின்றுட்டுருக்கேன், என்னை மன்னிச்சுக்கோங்க என்னை மன்னிச்சுக்கோங்க. எல்லாருக்காலையும் விழுகிறாங்க தொப்புக்கடி தொப்புக்கடின்ட்டு. என்ன போக வழி இல்லைன்னு வந்திருக்கியா? அப்போல்லாம் இல்லைங்க. ஏன் உங்கள் சுசிலா வீட்டுக்கு தான் போனியே, அப்புறம் ஏன் வந்த? இல்லைங்க என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு எங்கேயுமே இருக்க பிடிக்கல, நான் தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு அழுகுறாங்க. கல்யாணி பாட்டி வந்துட்டு பாவண்டா மருமக கூப்பிடுறா அப்படின்னு பையன் சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாதுமா, அவள் இன்னும் கொஞ்ச நாள் கஷ்டப்படட்டும், அப்போ தான் இந்த வீட்டோட அருமை தெரியும். எவ்வளவு ஆணவமாக இருந்தா இப்போ தெரியுதா அவளுக்கு, அங்கே வேற வழி இல்லை, அங்கே டார்ச்சர் பண்ணியிருப்பாங்க, அதான் ஓடியாந்துட்டா அப்படிங்கிறாங்க. அப்போல்லாம் இல்லைங்க, எனக்கு உங்க எல்லாரும் விட்டுட்டு இருக்க முடியல அப்படிங்கிறாங்க சுந்தரி. அதெல்லாம் முடியாது, நீ போறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக விரட்டி விட்டுறாரு. அதை பார்த்துட்டு முரளி வந்துட்டு, இந்த மக்கு மாமா ஏன் மாமா இப்படி பண்ணுற, பாவம் என் மாமியா இப்படி போகுதே கஷ்டப்படுதே அப்படின்னு புலம்பிகிட்டு இருக்கா, நீ புலம்பிகிட்டே இருக்க வேண்டியதான் அப்படின்னு தோணுது. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே டிசைனிங் ஒர்க்குக்கு நிறையா போயிட்டுருக்கா. அதில் இவராகவே டிசைனிங் ஆர்டர் பண்ணி, இவர் தான் ஏற்கனவே ஃபஸ்ட்டு சீன்லேயே லேடிஸுக்கெலாம் அழகாக டிசைனிங் பண்ணுறதுல தேர்ந்தவர் சொல்லி தான் ப்ரைஸே வாங்குவார் நம்ம ராகவ். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மெத்தையில் எடுத்து வச்சுருக்காங்க. அபிக்காண்டி அழகாக தச்சு சூப்பராக டிசைனிங் நல்ல ட்ரெஸ்ஸாக பண்ணி வச்சுருக்காங்க. அதை வந்து ராகவ் பார்த்துக்கிட்டே இருக்காரா. அபி உள்ளார வராங்க. என்ன பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு பார்க்கையில அழகாக சூப்பராக ட்ரெஸ் இருக்குது, அதை எடுத்து பார்க்குறாங்க. அதை பார்த்தோன்னே அவங்களுக்கு பிடிச்சிருக்கு. இருந்தாலும் இதை எதுக்கு இங்கே வச்சுருக்கீங்க அப்படின்னு அபி கேட்குறாங்க. இல்லை அபி, இது உனக்காக நானே செஞ்சேன், இதை போட்டு காமிக்கிறியா அப்படின்னு கெஞ்சுறாரு. ஆனாலும் கெஞ்சினாலும் இங்கே என்ன பண்ணுறாங்க, அதெல்லாம் முடியாது, நீங்கள் கொடுத்தா நான் போட்டுக்கணுமா, நான் எதுக்கு இதை போடணும், எனக்கு இது தேவையில்லை, அதுவும் எனக்கு இது பிடிக்கவே பிடிக்காது அப்படிங்கிறாங்க. இல்லை அபி, உனக்காக நான் பார்த்து பார்த்து செஞ்சு தச்சது, நல்ல ஒரு டிசைனிங் பண்ணியிருக்கேன், இதை போட்டு காமியே ஒரே ஒரு வாட்டி ப்ளீஸ் ப்ளீஸ்னு கெஞ்சுறாங்க. அதெல்லாம் முடியாது, ஏன்பா நான் இதை இன்னைக்கு போட்டு காமிப்பேன், இன்னும் கொஞ்ச நாளில் நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவோம், பிரிஞ்சதுக்கப்புறம் இதே நான் நினச்சி பார்க்குறதா எனக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுத்தாரு, அந்த ட்ரெஸ் எல்லாம் வச்சுட்டு வந்துட்டோமே அப்படி இப்படின்னு அப்படிங்கல. ஏன் அபி இப்படிலாம் பேசுகிற, பிரித்து பிரித்து பேசுகிற, நான் அப்படிலாம் நினைக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. ஓ அப்போ ட்ரெஸ்ஸை எடுத்துகிட்டு போன்னு சொல்லிடுவீங்களா? ஐயோ நான் அப்படிலாம் சொல்லலை, நீ போட்டுக்காமே ப்ளீஸுங்கிறாங்க. அதெல்லாம் முடிய முடியாதுன்னு தூக்கி போட்டு படுத்துடுறாங்க. படுத்துட்டு அப்படியே டக்குன்னு கண்ணை மூடிட்டு தூங்கிடுறாங்களா. இங்கே ராகவ் என்ன பண்ணுறாரு, ஐயோ ஒரு வாட்டி போட்டு காமிக்க மாட்டேன்ட்டாலே, ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு காமிக்கிறதுல இவளுக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு இங்கிட்டு அங்கிட்டு சுற்றி சுற்றி வராரு கட்டில். அப்படியே செம்ம காண்டாறாரு, இவளை எழுப்பி எப்படியாவது போட வைக்கணுமே அப்படின்னு. அங்கே என்ன பண்ணுறாங்க, அங்கே பொக்கே இருக்குது, அதை எடுத்துட்டு அப்படியே உடைக்க போகிறாரு. கீழே விழுந்து சத்தம் கேட்டால் எந்திரிப்பா அப்படிங்கிறதுக்காண்டி உடைக்க போகிற நேரம் கரெக்டாக கண்ணை முழிக்கிறாங்க அபி. ராகவ் என்ன பண்ணுறாங்க, டக்குன்னு அதை கீழே போட போனதை அந்த பொக்கையை தூக்கி அங்கிட்டு போட்டுறாங்க. பார்க்குறாங்க அபி, என்ன என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஓ இதை என் மேலே தூக்கி போட்டு உடைக்க பார்த்தீங்களா, ஃப்ளவர் வாசை போட்டு நான் ஏதாவது ஆகணும் என் மேலே போட்டு அப்படித்தானே அப்படிங்கல. ஐயோ அபி அப்படிலாம் இல்லை அபி, நான் சும்மா தான், எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, எனக்கு நேராக கொண்டு வந்தீங்க அப்படின்னு தை தைன்னு குதிக்கிறாங்க. ஐயோ பாட்டி இங்கே பாருங்க, உங்கள் பேரை என்ன கொல்ல பார்க்குறாரு அப்படி இப்படின்னு கத்துறாங்க.
அதுக்கப்புறம் ராகவ் சொல்கிறாங்க, அப்படிலாம் இல்லை அபி அப்படிங்கிறாங்க. இதை டக்குன்னு தரையில் போட்டால் அந்த சத்தத்தில் நீ எந்திரிப்ப, சரி நான் எந்திரிச்சதுக்கப்புறம் மறுபடியும் உன்கிட்ட கெஞ்சி கேட்கலாம், இந்த ஒரு வாட்டி இந்த ட்ரெஸ்ஸை போடு அப்படின்னு சொல்கிறக்காக தான் நான் பண்ண போனேன், ஆனால் நீ அதுக்குள்ளே எந்திரிச்சிட்டப்போ அப்படிங்கிறாங்க. நான் சொன்னால் சொன்னது தான் போங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் ராகவ் என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாதுன்னு படுத்துடுறாங்க. அபியும் படுத்துடுறாங்க, தூங்கி போகிறாங்க. காலையில் எந்திரிக்கிறாரு, கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிக்கிறாங்க ராகவ். எங்கே பக்கத்தில் பார்க்குறாரு, அபியை காணோம். சரி எங்கேயோ கீழே போயிட்டா போல இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணுறாங்க, ராகவ் வந்து ரெஸ்ட் ரூம் போகிறாங்க. அவங்க அபி உள்ளுக்க இருக்காங்க, குளிக்கிறாங்க. குளிக்கிறதுனால அவர் என்ன பண்ணுறாரு, வெளியிலே உட்காந்துருக்காரு. சரி வரட்டும், வந்ததுக்கப்புறம் போவோம் அப்படிங்கிற கரெக்டாக குளிச்சு முடிச்சுட்டு வெளியில் வராங்க. அபி கதவை திறந்துட்டு வராங்களா? கதவை திறந்துட்டு வரையில பார்த்தா அந்த அபி ராகவ் போட சொன்னார் பார்த்தீங்களா, அந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு அபி வராங்க. பார்த்தோன்னே ராகவ் அப்படியே சந்தோஷம் தாங்கலை. வா வே, என்ன அபி, என்ன நான் சொல்லையில போட மாட்டேன்னு சொன்னேன், வேற லெவலில் இருக்குது தெரியுமா, எனக்கு 2 சர்ப்ரைஸு அப்படிங்கிறாரு. அபி கேட்குறாங்க, என்ன 2 சர்ப்ரைஸு அப்படிங்கிறாங்க. இல்லை நான் போட சொன்னேன், நீ போட மாட்டேன்னு சொல்லிட்ட, அதை நீ போட்டுக்கிட்டு வந்தது எனக்கு ஒரு சர்ப்ரைஸு, சந்தோஷம். அடுத்து ரெண்டாவது இந்த ட்ரெஸ்ஸில் நீ வேற லெவலில் இருக்க தெரியுமா, எவ்வளோ அழகாக இருக்க, சூப்பராக இருக்க அபி, ஏஞ்சல் மாதிரி இருக்கா அப்படி இப்படின்னு வர்ணிக்கிறாங்க. அப்படியே அபிக்கு சந்தோஷம் தாங்கலை. யாரு சும்மாவா, நாளில் போட்டிருக்கேன், அபி எந்த ட்ரெஸ் போட்டாலும் அம்சமாக இருக்கும், சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறாங்களா. உடனே ராகு வாயை வச்சுட்டு சும்மா இருக்காம, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் இந்த ராகு ஒரு ட்ரெஸ்ஸு டிசைனிங் பண்ணால் அது யார் போட்டாலும் அம்சமாக இருக்கும் அப்படிங்கல, அட்டகாசமாக இருக்கும் அப்படிங்கிறாங்களா. உடனே அபி கோச்சுக்கிறாங்க, முறைச்சி பார்க்குறாங்க. ஓ அப்போ உங்கள் ட்ரெஸ்ஸு நீங்கள் தைச்சதுனால தான் எனக்கு நல்லா இருக்கா, அப்போ எனக்கு இந்த ட்ரெஸ்ஸு வேணாம், உடனே வேணான்னு சொல்லிட்டு உடனே கழட்டுறாங்க. நான் எடுத்து கழட்டிடுறேன், வேணாம் வேணாம் அப்படிங்கிற. ஐயோ அபி சும்மா சொன்னேன் அபி, உண்மையிலே நீ போட்டதுனால இந்த ட்ரெஸ் அழகாக இருக்குடி, சும்மா சொன்னடி சும்மா சொன்னேன்னு கெஞ்சுறாங்க. அதெல்லாம் முடியாது அதெல்லாம் முடியாதுன்னு கழட்ட போகிறாங்க. ப்ளீஸ் ப்ளீஸ்ன்னு சொல்லி இப்படி கெஞ்சுறாரு. ஐயோ உண்மையிலே அழகாக இருக்குது இந்த ட்ரெஸ்ஸுனால, உனக்கு தான் அழகு, நீ தான் அழகு, சூப்பர் சூப்பர்னு சொல்லி எவ்வளோ கெஞ்சுறாங்க. நான் கழட்டியே தீருவேன் அப்படின்னு வேணுக்குன்னே பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அந்த அபியை ஒன்றும் பேச விடாமல் பண்ணணும்னு சொல்லிட்டு இறுக்கிய கட்டி பிடிச்சிடுறாங்க. அபி ஒன்றும் பண்ண முடியல அவங்களால, அப்படியே நில குட்டி போய் நிற்கிறாங்க. அப்படியே ஒருத்தர் ஒருத்தர் வச்சக்கணுவாங்க பார்க்க ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துக்கிறாங்க. என்ன பண்ணுறது, வேற வழி இல்லை, அவ்வளோதான், க்ளீன் போல்ட் ஆயிடுறாங்க அபி. உண்மையிலே இந்த ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்குது, இரு ஒரு செல்ஃபி எடுத்துக்குவோம் அப்படின்னு ராகவ் செல்ஃபி எடுக்கிறாரு. இப்படியே அந்த ட்ரெஸ்ஸோட கீழே போமா அப்படிங்கிறாங்க. ஐயோ நான் போக மாட்டேன், எனக்கு வெக்கமாக இருக்குது அப்படின்னு அபி சொல்ல, இல்லை வா அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிக்கிட்டு வந்து இங்கே எல்லாத்தையும் கீழே இறக்கி விட்றாங்க. பாட்டி பார்க்குறாங்க, ஏ சூப்பராக இருக்குது, எல்லாருமே நல்லா இருக்கு நல்லா இருக்குங்கிறாங்க. இது என் வீட்டுக்காரராக பார்த்து ராக்கி பாய் பண்ணது அப்படிங்கிறாங்க டிசைனிங் அப்படின்னு சொன்னோடனே முரளிக்கு வயிறு எரியுது, செம்ம காண்டாறாங்க. ஐயோ இதை நான் யார்ட்டா செலிப்ரேட் பண்ணி பேசணுமே, என் மாமியாக்காரி இல்லையே அப்படின்னு வந்துட்டு இருக்கல, இவனே செலக்ட் பண்ணி தச்சு கொடுத்த ட்ரெஸ்ஸா இப்படி வந்து போட்டுக்கிட்டு இருக்கிறியடி அபி, வெக்கம் இல்லாமல் என் முன்னாடியே அப்படின்னு செம்ம காண்டலாக இருக்கா முரளி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம், இப்படி தான் போகலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.